அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட வன்னியர் சங்க பிரமுகர் ஏன், எதற்கு நடந்தது, என்ன என்பது குறித்து தான் விரிவாக விவரிக்க இருக்கிறது இன்றைய காணொளி. நேற்று நள்ளிரவுல ஒரு காணொளி அப்படிங்கிறது இணையத்துல பெருமளவுல சர்ச்சையை ஏற்படுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியினர் மத்தியில கொந்தளிப்பை ஏற்படைய செய்திருக்கின்றது. அந்த காணொளி குறித்த முழு தகவலை சேகரிக்கக்குள்ள பல்வேறு திடுக்கிடும் தகவல் என்பது நமக்கு வந்திருக்கின்றது. என்ன அந்த தகவல்னா, கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக நாம் எல்லோருமே அறிந்த ஒரு விடயம் என்னன்னா மஞ்சள் கொள்ளை விவகாரம். அதிலிருந்து தொடர்ச்சியா இரண்டாவது நாளாக கடலூர் மாவட்டம் ராமாபுரம் அருகே இருக்கக்கூடிய வண்டிக்குப்பம் கிராமத்துல வன்னியர் சமூக இளைஞர்களின் மீதும் வன்னியர் சமூக பிரமுகர்கள் மீதும் பொய் வழக்கு புனையப்பட்டு PCR act பதிவு செய்யப்படுகிறது. அந்த இடத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட செயலரான சண்முத்து கிருஷ்ணன் அவர்கள் போயிட்டு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு ஆராயக்குள்ள முற்றிலுமாக இல்லாத ஒரு விடயத்தை நடந்தது போல திரிச்சி திணிச்சு வன்னிய சமூக மக்களின் மீதும் வன்னிய சமூக இளைஞர்களின் மீதும் பொய்யான வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது பதிவு செய்யப்பட்டது. இதனை கண்டித்து அந்த இடத்துல ஒரு போராட்டமுமே நடத்தப்படுகிறது. மறுநாள் காலையில அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல பதிவு செய்யப்பட்ட வழக்கு பதிவு செஞ்சாங்க இல்லைங்களா, அவங்களுடைய இல்லத்துல போயிட்டு அவங்களுக்கு ஆறுதல் கூறத்துக்காக மாவட்ட செயலர் மற்றும் இன்னும் உடன் சில முக்கிய நபர்கள் எல்லாமே போயிருக்கிறாங்க. அப்ப ஒரு பொய்யான வழக்கு வன்னிய சமுதாய மக்கள் மீது புனையப்பட்டதே என்கிற ஒரு ஆதங்கத்துல ஒரு வேதனையில வன்னியர் சங்கத்தினுடைய பிரமுகரான திரு தனசேகர் என்பவர் ஒரு சில வார்த்தைகளை அந்த இடத்துல பேசியிருக்கிறாங்க. அது காணொலியாக இணையத்துல பரவுகிறது. இணையத்துல அந்த காணொலி பரவியதை அடுத்து விசிகாவை சார்ந்திருக்கக்கூடிய பிரமுகர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு வன்னியர் சங்கத்தினுடைய பிரமுகரான தனசேகர் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு நேற்று இரவு அவர் கைது செய்யப்படுறாரு. உடனடியாக என்ன பண்றாங்கன்னாக்க ஜட்ஜி கிட்ட போயிட்டு ஆஜர்படுத்துறாங்க. ஆஜர்படுத்திட்டு சப்ஜெயிலுக்கு போறாங்க. சப்ஜெயிலுக்கு போயிட்டு கையெழுத்து அவர்கிட்ட வாங்கிட்டு அவர் ஒரு பிபி பேஷண்ட் அப்படின்றதுனால உடனே ஜிஹெச்ல போயிட்டு அவர் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப என்ன விஷயம்னா, ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, ஒரு வழக்கு என்பது கொடுக்கப்படுகிறது. காவல்துறை என்ன சொல்றாங்க, சட்ட ஒழுங்கு ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக நாங்கள் தனசேகர் என்பவரை உடனடியாக கைது செய்தோம். அவர் வெளில இருந்தாருன்னா பிரச்சனை வந்துடும், நாளைக்கு நாங்க வந்து பதில் சொல்ற மாதிரி ஆயிடும் எங்களுடைய மேலதிகாரிகள்ட்ட சொல்லிட்டு அவரை கைது செஞ்சதா காரணம் சொல்றாங்க. அவரினுடைய கைதை கண்டித்து உடனடியாக காவல் நிலையம் முற்றுகையிடப்படுகிறது.
பாட்டாளி மக்கள் கட்சியினர் பெருமளவுல குவிய தொடங்குறாங்க, காவல்துறையும் ஸ்ட்ரென்த்தை இறக்குறாங்க. நேற்று நள்ளிரவு வரைக்குமே ஒரு பெரிய அளவுல பிரச்சனை ஏற்படுகிறது. இப்ப என்ன ஒரு கேள்வினா, இப்ப தனசேகர் என்பவர் பேசுறது தவறா இருக்கட்டும், அவர் மீது நீங்க உடனே வழக்கு பதிவு செஞ்சிட்டீங்க, உடனடியா எஃப்ஐஆர் போடப்படுது, ஜட்ஜி கிட்ட ஆஜர்படுத்துறீங்க, சப்ஜெக்ட்ல கையெழுத்து வாங்குறீங்க, பிபி செக் பண்றீங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றீங்க, திருப்பி அவரை சிறையில கொண்டு போயிட்டு அடைக்கிறது ரிமாண்ட் பண்றீங்க. அப்ப சட்டம் என்பது எல்லோருக்கும் சமமானதா அல்லது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் சாதகமானதா என்கிற கேள்வி எழுதுல. இதே மஞ்சள் கொள்ளை விவகாரத்துல புவனகிரியில ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி, என்ன குறிப்பிட்ட அரசியல் கட்சி, விசிகா கூட்டம் போடுது, அந்த கட்சியை சார்ந்து இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பேசுறாங்க, வன்னியர் சங்கத்தினுடைய பிரமுகர், வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் கழுத்தார போங்கிறான், வெட்டுவாங்கிறான். அப்ப அவங்க மேல என்ன வழக்கு போட்டீங்க, என்ன செக்ஷன்ல போட்டிருக்கீங்க? தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அவங்களை கைது செய்யணும், குண்டா தடுப்பு சட்டத்துல அவங்களை கைது செய்யணும். ஆனா பேருக்கு ஏதோ ஒரு செக்ஷனை போட்டுட்டு இன்னும் ரிமாண்ட் பண்ணல, கைது செய்யல. அதுல ஒரு பெண்மணி பேசிச்சு, எனக்கு வயசு 55 45 ஆயிடுச்சு, நான் இன்னும் 15 வருஷம் ஜெயில வேணாலும் இருப்பேன்னு சொல்லிட்டு. மறுநாள் பாமக போராட்டம் அறிவிக்கிறது, ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறது. ஆகையினால பெயர் அளவுக்கு அந்த அம்மா மேல ஒரு கேஸை ஃபைல் பண்ணி ரிமாண்ட் பண்றீங்க, அது ஒண்ணே வெளில வருது. அப்ப ஒரு வீடியோல பேசுறாரு அப்படின்றதுக்காக தனசேகர் என்பவர், வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர் என்பவர் கைது செய்யப்படுகிறார். வெளிப்படையா மக்கள் கூடுற இடத்துல, அதுவும் குறிப்பிட்டு பள்ளிக்கூடத்து பசங்க போயிட்டு வர இடத்துல வன்முறையை தூண்டும் விதமாக, தேசத்தினுடைய பாதுகாப்புக்கே அச்சுறுத்தும் விதமாக மைக்க போட்டு நடு ரோட்ல பேசுறாங்க. ஏன் அவங்களை இன்னும் கைது செய்யல? அப்ப அதுல சட்டம் ஒழுங்கு சீர்கேடாதா? அதுல காவல்துறையினுடைய அதிகாரிகள் மேலதிகாரிகளுக்கு கை கட்டி பதில் சொல்ல அதுல நீங்க இருக்க மாட்டீங்களா, சொல்ல மாட்டீங்களா? இப்ப வன்னியருக்கு ஒரு நீதி, பிறருக்கு ஒரு நீதியா? நீங்க கைது நடவடிக்கை மேற்கொள்றீங்க, சரி, சட்டம் ஒழுங்கு சீர்கெடக்கூடாதுன்றீங்க. அப்ப எல்லாருமே கைது பண்ண வேண்டியதானே? பாட்டாளி மக்கள் கட்சி அன்னைக்கு அறப்போராட்டத்துல இறங்காம அன்னைக்கு மாபெரிய போராட்டத்தை நடத்துனா என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்? 16 பேரும் சேர்ந்து ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க விசிகா சார்பா. அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் என்று சொன்ன ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்திலேயே முதல் நாள் சொல்லப்படுகிறது, மறுநாள் காலையில ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. எந்த ப்ரீ பிளானுமே கிடையாது. ஆயிரக்கணக்கான பேர் குவிறாங்க. ஏன் இந்த கூட்டத்தை எங்களுக்கு திசை திருப்ப தெரியாது, ஆனால் திருப்ப மாட்டோம். காரணம், நாங்கள் ஐயாவின் வழி வந்தவர்கள். தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் இது போன்ற சம்பவங்கள், பொய் வழக்குகள் புனையப்படுவது என்பது வன்னியர்களின் மீது மிகப்பெரிய அளவுல ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி, ஒரு குறிப்பிட்ட இயக்கம், சாதிகள் ஒரு அட்டுழியத்தை தொடங்கி இருக்கிறார்கள். காவல்துறையும் இதுக்கு துணை போகிறதா என்கிற கேள்வி எழுது. ஒண்ணும் கிடையாது. புவனகிரில பேசுறவங்களை நீங்க அன்னைக்கு கைது பண்ணியிருந்தா நீ பிரச்சனையே கிடையாது.
இதோடைய தொடர்ச்சியா தான், ஆமா நம்ம தலையை வெட்டுவோம்னு பேசுறோம், கழுத்தை அறுப்போம்னு பேசுறோம், நம்மளை காவல்துறை கைது செய்யாது என்கிற ஒரு அலட்சிய மனப்பான்மையை காவல்துறை தான் ஏற்படுத்தி இருக்கின்றது. அதே இடத்துல காவல்துறையை முன்வந்து வழக்கு பதிவு செஞ்சு அவர்களை உள்ள தள்ளி இருக்கணும். தள்ளிந்தா இன்னைக்கு பேசுவாங்களா யாராவது? தள்ளிந்தா அந்த மாதிரியான பொய் வழக்குகள் புனையப்படுமா என்பதை காவல்துறை அலசி ஆராய வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அமைதியா போயிட்டு இருக்குது, பிரச்சனைகள் வேண்டாம் என்று ஒதுங்கி போயிட்டு இருக்கிறது. இல்லையெனில் நடப்பது வேறு. இதை காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாத ஒரு விடயத்தை உருவாக்கி அந்த விடயத்தின் அடிப்படையிலே வழக்கு பதிவு செய்வது என்பது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி அதிலே அரசியல் ஆதாயம் தேடக்கூடியவர்களுக்கு இலகுவா மாறிடுச்சு. அதனால காலம் சற்று தோய்வடைந்து போயிருக்கிறது. காலம் எல்லா சூழலிலும் தோய்வடையாது என்பதை சிலர்களும் அவர்களுக்கு துணை போகக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் எங்களுக்கென்று என்ன எங்க ஐயா சொல்றாங்களோ அதை நாங்க திட்டவட்டமா செய்வோம். தனசேகரை விடுதலை செய்ய வேண்டும். மேலும் கடலூர் மாவட்டத்திலே தொடர்ந்து அரங்கேற்றப்படக்கூடிய இது போன்ற அசம்பாவிதங்களை தடுப்பதற்கு காவல்துறை நேர்மையாக களமிறங்கி யார் தவறு செய்தாலும் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒன்று காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் KALLIPADI SETHUPATHI.